வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து திமுக பயப்படுகிறதா? விஜயின் அதிரடி அறிக்கை. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது சமீபத்தில் மதுரையில் நடந்து முடிந்த தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டை தொடர்ந்துதான் விஜய் அவர்கள் மக்களை சந்திக்கும் பணியில் அவர் இறங்கியுள்ளார் என்று செய்திகள் வெளிவந்தன. முதற்கட்டமாக திருச்சியிலிருந்து தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க திட்டமிட்டுள்ளார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். இதற்காக காவல்துறையிடம் முறையான அனுமதி பெற திருச்சி வந்திருந்தார் பொதுச்செயலாளர் என் ஆனந்த் அவர்கள். ஆனால் காவல்துறையோ விஜய் பேசுவதற்கு அனுமதி தரவில்லையா. மேலும் ஏர்போர்ட்டிற்கு எதிரே உள்ள கோயில்களில் சாமி கும்பிட சென்றபோது பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தினார்கள் என்று என் ஆனந்த் மீதும் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் மீதும் காவல்துறை வழக்கு பதிவு செய்திருந்ததாம். இதனை அடுத்துதான் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலரும் இதை கண்டித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தனர். தற்போது விஜயும் கூட காட்டமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் திமுகவிற்கும் தமிழக வெற்றிக் கழகத்துக்கும் பார்த்தால் பயம் வந்துவிட்டதா என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அதாவது விஜய் வெளியிட்ட அறிக்கை என்னவென்றால், தமிழக வெற்றி கழகத்தின் மீது மக்களிடையே பெருகி வரும் அன்பையும் ஆதரவையும் பெற்றுக் கொள்வது முடியாத வெற்று விளம்பர மாடல்தான் திமுக அரசு மாடல் என்று கூறியிருந்தார். அதன் செயல்பாடுகளை முடுக்கும் நோக்கத்தில்தான் பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் அவர்கள் மீதும் கழக தொண்டர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்திருக்கிறது. மக்களிடையே செல்வாக்கை இழந்து தற்போது ஆளுங்கட்சி யாருக்கு பயப்படுகிறதோ இல்லையோ, ஆனால் தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து கண்டிப்பாக பயந்த உச்சத்தில் தான் இருக்கிறது என்பது மட்டுமல்ல, மீண்டும் மீண்டும் நிரூபணம் ஆகிறது என்று விஜய் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறதா. அதாவது தேர்தல் பிரச்சார பயணம் என்பது அனைத்து கட்சிகளுமே மேற்கொள்ளும் ஜனநாயகபூர்வமான பிரதான நடவடிக்கை தான். மற்ற கட்சிகளின் இது போன்ற நடவடிக்கைகள் சர்வசாதாரணமாகவே எடுத்துக்கொள்ளும். ஆனால் இந்த வெற்று விளம்பர மாடல் அரசானது நமது தமிழக வெற்றி கழகத்தின் மக்கள் நலனுக்காக செயல்பாடுகளை கண்டாவே அஞ்சி நடுங்குகிறதா. தோல்வியை பயந்தால் ஆட்சியாளர்கள் தங்களின் தூக்கத்தை இழந்துவிடும். முழு நேரமும் நம்மை வீழ்த்துவதை பற்றியே சிந்திக்க வைக்கும். காவல்துறைக்கு நெருக்கடி கொடுத்தால் நம் செயல்பாட்டை முடுக்க நினைக்கிறார்கள். அதன் ஒரு பகுதிதான் திருச்சியில் நமது கழக பொதுச்செயலாளர் திரு என் ஆனந்தம் மற்றும் கழக தோழர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகள். திமுக அரசில் இத்தகைய பழிவாங்கும் நடவடிக்கையெல்லாம் நான் வன்மையாக கண்டிப்பதோடு மற்றும் திரு என் ஆனந்த் மீதும் கழக தோழர்கள் மீதும் பதியப்பட்ட வழக்கை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று தெரிவித்திருந்தார் தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள். ஏற்கனவே கேட்ட இடத்தில் விஜய் பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில்தான் வேறு இடத்தை தேர்வு செய்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அனுமதி கோரப்பட்டதாம். தற்போது அதற்கும் காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது என்ற செய்திகளெல்லாம் வெளிவந்தது. அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்திற்கு ஈடாகத்தான் திமுக இரு கட்சிகள் தான் பயங்கரமாக போட்டியிடும் என்பதை மக்களின் ஒரு கேள்விக்குறியாகவும் இருந்து வருகிறதாம். இதனை பயத்தில் வைத்துதான் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து திமுக பயப்படுகிறது என்றும், அதில் மதுரையில் நடைபெற்ற மாநாட்டை பொறுத்து பார்த்துதான் திமுக அரசு இதனை செய்தார்கள் என்றும் அவர் கூறியிருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.